إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. قال الله عز وجل: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله عز وجل: إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றுகிறேன், புகழ்கிறேன். அவன் தனித்தவன், தன்னிகரற்றவன், வணக்கத்திற்குரிய ஒரே இறைவனென சான்று பாருகின்றேன். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் எங்கள் தலைவர் அல்லாஹுடைய இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்தொடர்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்ற நட்பிரார்த்தனைக்கு பின்னால், அல்லாஹு தாலா எம் மீது என்ன கட்டளைகளை பிறப்பித்திருக்கின்றானோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே முடியுமான அளவு எடுத்து நடப்பதன் மூலமாகவும், என்ன விடயங்களை விட்டும் அல்லாஹு தாலா எங்களை தவிர்த்து நடந்து கொள்ளுமாறு தடை விதித்திருக்கின்றானோ அந்த தடைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே மீறாமல் அல்லாஹு தாலாவை அஞ்சி பயந்து தக்வா செய்து கொள்ளுமாறு இந்த கொத்பா பிரசங்கத்துடைய ஆரம்பத்திலே அனைவரையும் உபதேசிக்கின்றேன். இன்றைய கொத்பா பிரசங்கத்திலே மறைவாக நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளுடைய முக்கியத்துவத்தை பற்றி சற்று உங்கள் முன்னால் பேசலாம் என நினைக்கின்றேன். பல வாரங்களாக நீங்கள் இலங்கையிலே ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை பற்றியும் அது எங்களுக்கு தரக்கூடிய படிப்பினைகள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய உதவியுடைய விடயங்களை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆகையினால் இன்று நாங்கள் சற்று தலைப்பை மாற்றி நாங்கள் படைக்கப்பட்ட நோக்கமாக இருக்கக்கூடிய அந்த இபாதத்துடைய முக்கியமான சில பகுதிகளை நாங்கள் பார்த்து கொள்வது, நாங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்தி அந்த வழியிலே செல்வதற்கு எங்களுக்கு துணை நிற்கும். மனிதனை பொறுத்தவரையிலே அல்லாஹ் தாலா அவனை வணங்குவதற்காக வேண்டி மாத்திரம்தான் படைத்திருக்கின்றான் என்ற விடயத்தை நாங்கள் அடிக்கடி படித்திருக்கின்றோம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதனையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் தாலாவுடைய வார்த்தை எங்களுடைய ஒவ்வொருவருடைய சிந்தனையிலும் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். அந்த வார்த்தை தான் நாங்கள் படைக்கப்பட்டதன் நோக்கத்தை எங்களுக்கு எடுத்து காட்டக்கூடிய வார்த்தை. நாங்கள் உலகத்திலே எப்படிப்பட்ட தராதரத்திலே நாங்கள் வாழ்ந்தாலும் சரி, என்ன நிலைமைகளுக்கு நாங்கள் உட்படுத்தப்பட்டாலும் சரி, நாங்கள் அல்லாஹ் தாலாவை எப்பொழுதும் வணங்கிக் கொண்டிருக்க வேண்டும் என்ற விடயம் நாங்கள் மறக்கக்கூடாத ஒரு விடயமாக இருக்க வேண்டும். இந்த வணக்கத்திற்கு அரபியிலே இபாதா என்று சொல்வார்கள். அபத என்று சொன்னால் வணங்கினான். அதனால் தான் எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா வைத்திருக்கக்கூடிய பெயர் வந்து நாங்கள் அல்லாஹ்வுடைய இபாதுகள், அல்லாஹ்வுடைய அடியார்கள். அடியார்கள் என்று சொன்னால் அவர்கள் அபத என்ற வேலையை செய்வார்கள், வணக்கம் என்ற வேலையை அவர்கள் செய்ய வேண்டும். படைத்த எஜமானனுக்கு, இரட்சகனுக்கு அவர்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்றால் வணக்கம் என்ற வேலையை செய்ய வேண்டும். அதனால் தான் அரபியிலே அப்த் என்று சொன்னால் அடிமை, அப்துல்லா என்றால் அல்லாஹ்வுடைய அடிமை. அதே வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இபாதா. அபத என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் இபாதா. இப்ப அடியான் எப்பொழுதும் வணக்கம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா அடியார்களாக எங்களை படைத்து அவனையே நாங்கள் வணங்க வேண்டும் என்ற வழிகாட்டல்களை அல்லாஹ் தாலா தந்த இரட்சகன் எங்களுக்கு நாங்கள் வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளிலே, இபாதாக்களிலே நாங்கள் வெளிரங்கமாக செய்ய வேண்டிய இபாதத்துகளையும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான். குறிப்பாக ஃபர்லான கடமைகள், கட்டாயம் நாங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு வலியுறுத்தப்பட்ட கடமைகள் எங்களுக்கு நாங்கள் உதாரணமாக தொழுகையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆண்களாக இருந்தால் நீங்கள் தேகாரோக்கியத்துடன், நீங்கள் எந்தவித குறையும் இல்லாமல் ஊரிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பள்ளி வாயிலுக்கு வந்து மக்களுடன் மக்களாக சேர்ந்து வெளிப்படையாக மக்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஜமாத்துடன் நீங்கள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இது இபாதத்திலே தலையாய ஒரு இபாதத். ஹஜ்ஜுக்கு நாங்கள் தனிமையாக ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரே நாளில் தான் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் தெரியத்தான் நாங்கள் ஹஜ்ஜை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று ஜக்காத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய ஒரு அரசு இருக்கும் என்று சொன்னால் அந்த அரசினால் சென்று இவர் ஜக்காத் கொடுக்க தகுதியானவர், ஜக்காத் கொடுக்கக்கூடியவர், கணக்கு பார்த்து கொடுத்திருக்கின்றார் என்ற விடயம் அனைத்தும் தெரிய வரும். இப்படி அல்லாஹ் தாலா நாங்கள் மக்களுக்கு தெரிவதற்காக வேண்டியே செய்ய வேண்டிய சில கடமைகளை அப்படியே அல்லாஹ் தாலா கடமையாக்கி இருக்கின்றார். இன்னும் சில கடமைகளை இந்த கடமையான ஃபர்லான கடமைகளுக்கு உபரியான கடமைகளாக அல்லாஹ் தாலா அதே வகையிலே நிறைய இபாதத்துகளை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றான். ஏன் கட்டாய கடமையாகிய நோன்பையும் கூட அல்லாஹ் தாலா நாங்கள் மறைமுகமாகத்தான் அதை நாங்கள் பிடிக்கின்றோம், நோன்பு வைக்கின்றோம் என்பதை எங்களுக்கு சூசகமாகவும் தெளிவாகவும் அல்லாஹ் தாலா எடுத்து காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பின்னால் வருவோம். இப்படி வெளிப்படையாக நாங்கள் செய்யக்கூடிய இந்த ஃபர்லான முக்கியமான அமல்களுக்கு மேலாக நாங்கள் அல்லாஹ் தாலாவை நெருங்க வேண்டும் என்றால் உபரியான அதிகமான அமல்களை நாங்கள் செய்ய வேண்டிய கடமைப்பாட்டிலே இருக்கின்றோம். சதக்காக்கள் கொடுப்பது, நஃபீலான நோன்புகளை பிடிப்பது, நஃபீலான தொழுகைகளை தொழுவது, இப்படி நிறைய அமல்கள் இருக்கின்றன. இந்த அமல்களையும் மனிதன் வெளிப்படையாகவும் செய்யலாம், குறை கிடையாது. மதிப்பை மரியாதையை எதிர்பார்க்காமல் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரமே எதிர்பார்த்து மறைவில்லாமலும் அவன் செய்யலாம், வெளிப்படையாகவும் செய்யலாம். ஆனால் அதே வேளையிலே ஒரு அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு முஃமினுக்கு மறைவான அமல்களும் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய குத்பாவிலே நாங்கள் உங்களுடைய சிந்தனையிலே பதிய விரும்புகின்றோம். நீங்கள் தொழக்கூடிய உபரியான தொழுகைகள் யாருக்குமே தெரியாமல் நீங்கள் செய்த ஒரு பகுதியும் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய பிறருக்கு செய்யக்கூடிய உதவிகள், பிறருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சதகாக்கள் மற்றவர்கள் தெரிந்தாலும் கூட உங்களுக்கும் உங்களை படைத்த இரட்சகன் அல்லாஹ் தாலாவுக்கும் மாத்திரம் தெரியக்கூடிய சதகாக்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய குத்பாவுடைய நோக்கம். அதிகமாக நீங்கள் குர்ஆன் ஓதலாம், உங்களுடைய மனைவி பார்ப்பார்கள், பிள்ளைகள் பார்ப்பார்கள், ஆசிரியர்கள் பார்ப்பார்கள். உங்களுக்கும் உங்களுடைய இரட்சகன் அல்லாஹ் தாலாவுக்கும் மாத்திரமே தெரிந்த சில குர்ஆன் ஓதல்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒருவன் செய்யக்கூடிய அமல்களிலே வேறு யாருக்கும் தெரியாமல் இந்த அமல் இருக்க வேண்டும் என்று எந்த அளவுக்கு அவன் நோக்கம் நாட்டம் வைக்கின்றானோ, ஆசை வைக்கின்றானோ, அந்த அளவுக்கு அவனுக்கும் அவனுடைய எஜமான் அல்லாஹு தாலாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய உறவு பாலம் மிகவும் பலமானது என்று அர்த்தம். எந்த அளவுக்கு ஒரு மனிதன் தான் செய்யக்கூடிய முக்கியமாக குறிப்பாக இந்த உபரியான அமல்களை இயன்றளவு மறைத்து அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரிய நான் செய்ய வேண்டும் என்று அவன் ஆர்வமாக இருக்கின்றானோ, அந்த அளவுக்கு அவன் அல்லாஹ்விடத்தில் மாத்திரமே கிருபையை எதிர்பார்க்கக்கூடியவன் என்று அர்த்தம். மக்களிடத்திலே அவனுக்கு எந்த தேவையும் இல்லை என்று அர்த்தம். மக்களுடைய புகழ்ச்சி வார்த்தைகளிலோ மதிப்புகளிலோ அவன் எந்த தேவையும் அற்றவன் என்று அர்த்தம். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம்தான் அவன் எதிர்பார்த்திருக்கின்றான் என்று அர்த்தம். அதனால்தான் இயன்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய அமல்களை, குறிப்பாக உபரியான அமல்களை நீங்கள் மறைவாக செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ்வின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஈமானுடைய சுவை அதிகரிக்கும். அந்த சுவை உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும், வேறு யாருக்கும் அந்த சுவை தெரியாது. அந்த சுவையை நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே ஒரு பாரிய உறவு பாலம் அங்கே அரங்கேறும். யாருக்குமே தெரியாத அந்த உறவு பாலம், நீங்கள் மவுத்தாகினாலும் தெரியாத உறவு பாலம். ஆனால் மறுமையிலே சென்றால்தான் அந்த உறவு பாலத்துடைய பிரயோசனமும் வெகுமதியும் அந்த அடியார்கள் கண்டுகொள்வார்கள் என்பதை நாங்கள் ரசூல்மார்களுடைய வரலாற்றிலே, சஹாபாக்களுடைய வரலாற்றிலே, நல்லோர்களுடைய வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். அதனால் தான் ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே பின்வருமாறு பதியப்பட்டிருக்கின்றது. மனிஸ்ததா மின்கும் ஐ யகூன லஹு ஹபீஉன் மின் அமலின் ஸாலிஹின் ஃபல்யஃஅல். உங்களில் ஒருவருக்கு மறைவாக சில அமல்களை வைத்துக் கொள்ள முடியும் என்றால் அதை அவர் செய்யட்டும் என்பதாக அந்த ஹதீஸிலே எங்களுக்கு கற்பித்து தருவதை பார்க்கலாம். நீங்கள் அனைவரும் ஒரு அறிந்த ஒரு ஹதீஸ், ஏழு கூட்டத்தாருக்கு மறுமையிலே அல்லாஹ் தாலா என்ன செய்வான்? நிழல் வழங்குவான்.
உஷ்ணம் கடுமையாக இருக்கும் பொழுது, சூரியன் எங்களுடைய தலைக்கு எட்டக்கூடிய இடத்திலே இருந்து உஷ்ணத்தை தந்து கொண்டிருக்கும் பொழுது ஏழு கூட்டத்தாருக்கு அங்கே நிழல் கிடைக்கும். இந்த ஒட்டுமொத்த உலக மக்களிலும் மேலே ஏழு கூட்டத்தார். அப்ப அந்த ஏழு கூட்டத்தாரிலே இரண்டு கூட்டத்தார்கள் இந்த அமலை செய்தவர்கள் என்பதை நாங்கள் படிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். அதிலே ஒரு கூட்டம் என்ன? சதக்கா செய்யக்கூடிய கூட்டம். ரஜுலுன் தசத்தக பி சதகத்தின், ஒரு சதக்காவை செய்த மனிதன். ஃபஅக்ஃபாஹா, அதை அவன் மறைத்துக் கொண்டான். ஹத்தா எந்த அளவுக்கு என்றால் லா தஅரிஃபு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, அவனுடைய வலக்கரம் கொடுத்த கொடையை இடக்கரம் தெரியாத அளவுக்கு அவன் மறைத்து கொடுத்தவனாக இருந்தான். இப்ப நபி அவர்கள் இந்த அளவுக்கு எங்களுக்கு மெருகூட்டி சொல்கின்றார் என்று சொன்னால், நாங்கள் அந்த கொடைகளை இயன்ற அளவு நாங்கள் மறைத்து கொடுத்தால் அப்படிப்பட்ட சதக்கா கொடுத்தவருக்கு தான் அந்த ஏழு கூட்டத்தில், ஒட்டுமொத்த மனுஷத்திலும் வந்து ஆயிரம் கூட்டம் கிடையாது, ஏழு ஏழு கூட்டம். அந்த ஏழு கூட்டத்திலே ஒரு கூட்டம் சதக்காவை எப்படி கொடுத்தவர்கள்? மறைவாக கொடுத்தவர்கள், மறைவாக செய்யக்கூடிய அமல். இன்னொரு கூட்டம், அதே ஏழிலே இன்னொரு கூட்டம், ரஜுலுன் ذكرல்லாஹ ஹாலியன், தனியாக இருந்து அல்லாஹ் தஆலாவை துதித்தவன், வேறு யாருக்கும் தெரியாது, தனியாக இருந்து அல்லாஹ் தஆலாவை திக்ரு செய்பவன். ஃபஃபாதத் ஐனாஹு, அதன் மூலமாக அவனுடைய கண்கள் வடி கண்ணீரை வடிக்கக்கூடிய அளவுக்கு அவன் தனிமையாக இருந்து அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி யோசிப்பதும், தனிமையாக இருந்து அல்லாஹ்வை புகழுவதும், அல்லாஹ் தனக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகளுக்கு தனிமையாக இருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சுக்ரு செய்வதும், இவைகள் அனைத்தும் தனிமையாக நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கும் அந்த ஏழு கூட்டத்திலே ஒரு கூட்டம். இப்ப மற்ற ஐந்தும் தான் மற்றவர்கள், இந்த ரெண்டு கூட்டமும் மறைவாக அமல்களை செய்தவர்கள் என்பதை நாங்கள் பார்க்கும் பொழுது, இந்த மறைவாக நாங்கள் செய்ய வேண்டிய அமல்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த அளவுக்கு இடம் பிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இன்னொரு ஹதீஸிலே சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு, அல்லாஹ் தஆலா பின்வரக்கூடிய அடியார்களை விரும்புகின்றான். அல் அப்த தகி, தக்வாதாரியான அடியானை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான். அல் கனி, செல்வந்த அடியானை விரும்புகின்றான். செல்வந்த அடியான் என்று சொன்னால் பணக்காரன் கிடையாது, மாறாக தேவையற்றவன். மக்களிடத்திலே தேவையற்றவனுக்குத்தான் கனி என்று சொல்லப்படும்.
அதிலே செல்வந்தர்களும் அடங்குவார்கள், தனக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு போதுமாக்கி கொண்டவர்களும் அடங்குவார்கள். அப்ப அல் அப்து தகி அல் கனி அல் ஹஃபி, மூன்றாவது மறைவாக அமல்களை செய்யக்கூடிய அடியானையும் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவதை பார்க்கிறோம். இதனால் நாங்கள் இந்த குறிப்பிட்ட குறுகிய நேரத்திலே இந்த மறைவான அமல்களுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம். சில விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். மறைவான அமல்களிலே தலையாய வணக்கம் இரவு தொழுகை என்பது எங்களுடைய ஆழ் மனதிலே அத்திவாரமாக பதிந்திருக்க வேண்டும். யாராவது நீங்கள் மறைவான அமல்களுக்கு நான் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அவர்கள் இரவு தொழுகையை இல்லாமல் அதை நீங்கள் எட்ட விரும்பினால் அது காணல் நீரை போன்றது. இரவு தொழுகை என்பது மறைவான அமல்களிலே தலையாய கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொன்னார்கள்? நீங்கள் இலகுவாக சுவர்க்கம் செல்ல முடியும் என்பதற்கு நபி அவர்கள் அறிவுறுத்தும் பொழுது பல விடயங்களை சொன்னார்கள். அதே சொன்னார்கள், வஸல்லு பில்லைலி, நீங்கள் இரவிலே தொழுங்கள், வன்னாசு நியாம், மனிதர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் இரவிலே எழுந்து தொழுங்கள். அதுக்கு ஸ்பெஷல் இடம் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இந்த இரவிலே எழும்பி மறைவாக தொழக்கூடியவர்களை பற்றி, தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யத்ஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. ஒரு அடியார்கள் இருப்பார்கள், இரவாகினால் படுக்கையிலிருந்து அவர்களுடைய விழாப்புறங்கள் படுக்கையிலிருந்து தூரமாகிவிடும். அப்படி என்றால் எழும்பி விடுவார்கள். எழும்பி அல்லாஹ் தஆலாவை ஆசையுடனும் பயத்துடனும் அவனை பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்தது சதக்காவை பற்றி நாங்கள் பார்த்தோம். சதக்காவை பொறுத்தவரையிலே நீங்கள் வெளிப்படையாகவும் செய்யலாம். அல்லாஹ் தஆலா தெளிவாகவே குர்ஆனிலே பின்வருமாறு சூரத்துல் பக்கராவிலே இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இன் துபுது சதகாதி, நீங்கள் சதக்காவை வெளிப்படையாக நீங்கள் செய்தாலும் ஃபனிஇம்மாஹி, அது நல்லதுதான். அந்த பாடத்தில் தான் நாங்கள் தற்பொழுது அனர்த்த நிவாரண பணிகளுக்காக வேண்டி மக்கள் போட்டி போடுவதை நாங்கள் உள்ளடக்கலாம். சில வேளை சதக்கா ஒன்றை நீங்கள் வெளிப்படையாக செய்வது சில வேளை விரும்பத்தக்கதாகவும் அமையும். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளி வாயிலே அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு கிராமப்புறத்து சில மனிதர்கள் ஏழைகள் வந்தார்கள். அவர்களுடைய நிலையை பார்ப்பதற்கு மிகவுமே பரிதாபமாக இருந்தது. கிழிந்த ஆடைகள், ஒட்டிய வயிறுகளுடன் ஏழைகள் என்பது அப்பட்டமாக விளங்கியது. இப்ப நபி அவர்களுடைய முகம் மாறிவிட்டது. இவர்களுக்கு யாராவது உதவி பண்ணினால் நல்லமே என்ற அளவுக்கு இருந்தது. நபி அவர்கள் தொழுகையை முடித்துவிட்டு எழுந்து பேசினார்கள். சதக்காவை பற்றி நபி அவர்கள் வலியுறுத்தினார்கள். அந்த வேளையிலே ஒரு மனிதர் முதலாவதாக ஒரு குவியல் பணத்தை அப்படியே கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திலே அப்படியே சதக்காவாக கொடுத்தார். அனைவரும் பார்த்திருக்கக்கூடிய அடிப்படையிலே.
அதற்கு பின்னால் நிறைய பணங்கள் சேர்ந்தன, சாப்பாட்டு சாம்கள் சேர்ந்தன. எந்த அளவுக்கு என்றால் பள்ளியிலே ஒரு குவியல் சாப்பாடும் இன்னொரு குவியல் பணமுமாக சேர்ந்தது. அதை பார்த்து நபி அவர்கள் சொன்னார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன், யாரொருவர் ஒரு நல்ல சுன்னத்தை ஆரம்பித்து வைக்கிறாரோ அவருக்கு அவருடைய அமலுக்கும் நன்மை கிடைக்கும், அவருக்கு பின்னர் வந்தவர்களுடைய அமலுக்கும் நன்மை கிடைக்கும். இப்ப முதலாவது நாள் ஸ்பாட் பண்ணி வைக்கிறது எதிலே முக்கியம். அந்த வகையிலே நீங்கள் வெளிப்படையாகவும் செய்யலாம். அனர்த்த நிவாரண பணிகளுக்காகவே நிறைய பேர் செல்கின்றீர்கள், அல்ஹம்துலில்லாஹ். நிறைய வேலைகளை செய்யுங்கள், வெளிப்படையாகவும் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தூண்டுதலாக அமையும். ஆனால் வெளிப்படையாக மாத்திரம் செய்யாதீர்கள். உங்களுக்கும் இன்னொரு குடும்பத்துக்கும் மாத்திரம் தெரியக்கூடிய நிறைய சதக்காக்கள் இதிலே உள்ளடங்க வேண்டும். அல்லது அந்த குடும்பத்துக்கே தெரியாமல் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் நீங்கள் செய்யக்கூடிய நிறைய உதவிகள் இந்த நிவாரண பணிகளிலே உள்ளடங்க வேண்டும் என்பதை மாத்திரம் நாங்கள் அனைவரும் ஞாபகத்திலே வைத்துக் கொள்வோம். ஒரு கடைக்கு சென்று உங்களுக்கு தெரிந்த ஒருவர் கடன் வாங்கி இருப்பார். உங்களுக்கு தெரியும் பொருளாதாரத்திலே கஷ்டத்திலே இருக்கின்றார் என்று, நீங்கள் வசதியாக இருக்கின்றீர்கள். அந்த கடை முதலாளியும் நம்பிக்கை நாணயம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் கடனை அடைத்து விட்டு வரலாம், அவருடைய கடனை நீங்கள் டிலீட் பண்ணிவிடுங்கள் என்று ஒத்தருக்கும் தெரியாமல் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்யக்கூடிய சதக்காவாக இதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இப்படி நிறைய அமல்கள் தனிமையாக எவ்வாறு செய்வதென்பதை நாங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். சஹாபாக்களுடைய வழிமுறையிலே நாங்கள் அதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், நீங்கள் சதக்காவை வெளிப்படையாக செய்தாலும் அது நலவே, ஆனால் வ இன் துஹ்ஃபூஹா, அதை நீங்கள் மறைத்து செய்தால், வ துஅ்தூஹல் ஃபுகரா, ஃபுகராக்களுக்கு நீங்கள் மறைத்து அதை கொடுத்தால் ஃபஹுவ கைருல் லக்கும், அது மேலும் உங்களுக்கு நலவு என்பதாக அல்லாஹ் தஆலா இரண்டையும் இந்த ஆயத்திலே குறிப்பிட்டு காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இரவு தொழுகை மாத்திரமல்ல தொழுகை, பகலிலும் தொழுகைகள் இருக்கின்றன. அதையும் நீங்கள் மறைவாக செய்யலாம். ஒரே ஒரு ஹதீஸை நான் குறிப்பிடுகின்றேன். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏனால் மறைவான அமல்கள் சஹாபாக்கள் செய்தார்கள் என்பது தெரிய வராது, தெரிய வந்தால் அது மறைவான அமல் கிடையாது. ஆனால் சில அறிவிப்புகள் எங்களுக்கு சூசகமாக அதை எடுத்து காட்டுகின்றன. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையை தொழுதுவிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கின்றார்கள். அழைத்து கேட்கின்றார்கள், பிலாலே, நீ செய்யக்கூடிய மிகவுமே சிறந்த அமல் என்ன என்பது எனக்கு தெரிய வரும். ஏன்னா உங்களை பத்தி ஒரு விசேடமான சர்டிபிகேட் எனக்கு அறிவித்த அறிவித்து தரப்பட்டிருக்கின்றது. என்ன? நான் நேற்று இரவு கனவிலே, நபிமார்களுடைய கனவு வகி, கனவிலே நான் சுவர்க்கத்திலே இருந்த பொழுது உங்களுடைய பாதணி ஓசையை நான் சுவர்க்கத்திலே கேட்டேன். இன்னி சமிஅத்து ஹஷ்ஃப நஅலைக ஃபில் ஜன்னah, பிலாலே, சுவர்க்கத்திலே நீங்கள் நடமாடிக் கொண்டிருந்த செருப்போசையை நான் கேட்டேன். அந்த அளவுக்கு உங்களை உயர்த்தக்கூடிய என்ன அமல் நீங்கள் செய்கின்றீர்கள்? இப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் விசேடமாக ஒன்றையும் செய்வது கிடையாது.
மாறாக நான் ஒது செய்தால் அந்த ஒதுவுக்காக வேண்டி நான் இரண்டு நான்கு ரக்காத்துகளை நான் தொழுவேன். சிறிய ஒரு அமல், யாருக்கும் தெரியாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெரிய வரவில்லை. சிறிய ஒரு அமல், ஒது செய்தால் இரண்டு ரக்காத்துகள் தொழுவது, இதுதான் நான் விசேடமாக செய்யக்கூடிய அமல் என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். இப்படி நிறைய அமல்கள். நீங்கள் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தால் உங்களுடைய சகோதரர்கள் தெரிவதற்குத்தான் பணிவிடை செய்ய வேண்டும் என்ற தேவை கிடையாது. ஐந்து சகோதரர்கள் இருந்தால் தாய்க்கும் தந்தைக்கும் செய்யக்கூடிய பணிவிடைகளிலே உங்களுடைய சகோதரர்களுக்கு தெரியாமல் நீங்கள் அதிகமாக செய்யுங்கள். ஏன்? அது ஒரு பெரிய ஒரு இபாதத், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரிந்திருக்கட்டும். ஏன் தந்தைக்கு தாய்க்கு கூட தெரியாமல் அவர்களுக்கு நீங்கள் நலவு செய்யுங்கள். உங்களுடைய சகோதரர்கள் கஷ்டத்திலே இருந்தால் அவர்களுக்கும் தெரியாமல் எத்தனையோ கஷ்டங்களை உங்களுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் நிவர்த்தி செய்யலாம். ஒரு மனிதன் எவ்வாறு நான் மறைவாக அமலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டால் நிறைய திட்டங்களை வகுக்கலாம். ஒரு முறை உங்களுக்கு தெரியும், சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திலே ஒரு விருந்தாளி வருகின்றார். அந்த கதையை நான் இன்ஷா அல்லாஹ் அடுத்த குத்பாவிலே நான் குறிப்பிடுகின்றேன். இவ்வாறு இந்த மறைவான அமல்கள் எங்களுக்கு நிறைய செய்வதற்கு இருக்கின்றன. நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை இயன்றளவு மறைத்து செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டோம் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே திருப்பொருத்தத்தை எதிர்பார்க்கின்றோம் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட நல்லோர்களாக நாங்கள் வாழ்ந்து மறுமையிலே கிருபையை அடைவதற்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. அகூலு மா சமிஅத்தும் வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம்பின் வ ஹதீஅத்தின் ஃபஸ்தக்ஃபிரூ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. இரண்டு செய்திகளை கூறி இந்த குத்பாவை நான் சுருக்கிக் கொள்கிறேன். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளி வாயிலிலே ஒரு விருந்தாளி வந்தார். வெளிநாட்டு வெளிநாட்டை சேர்ந்தவர். இப்ப நபி அவர்களுடைய விருந்தாளியை யாராவது சாப்பாட்டுக்கு அழைத்து செல்கின்றீர்களா என்று நபி அவர்கள் கேட்கின்றார்கள். ஒரு சஹாபி கூட்டிக் கொண்டு சென்று விட்டார். சுருக்கமாக கூறுகின்றேன். சென்று வீட்டிலே பார்த்தால் பிள்ளைகளுக்கு தேவையான உணவு மாத்திரம்தான் இருக்கின்றது. இப்ப மனைவிக்கு சொல்கின்றால், பிள்ளையை தூங்க போடுவோம், நீங்கள் ஒரே ஒருவாருக்கு சாப்பிடுவதற்கு முடியுமான உணவை கொண்டு பார்த்து அல்லாஹ் தாலா வியந்தான் என்பது எனக்கு வஹி மூலமாக அறிவிக்கப்பட்டது என்று சொன்னார்கள். இப்படித்தான் ஒரு விடயத்தை மறைவாக செய்வது. அடுத்தது மறைவாக நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அதிகமாக இருக்கின்றன. அல்லாஹ்வுக்கு பயப்படுவது மறைவாக. யாருக்குமே தெரியாமல் இருக்கும் பொழுது பாவத்தை நாங்கள் செய்யாமல் இருந்தால் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அமல் என்றால் செய்து கொண்டே இருக்க தேவையில்லை. பாவங்கள் எங்களுக்கு நெருக்கமாக வரும் பொழுது அதை செய்யாமல் நாங்கள் இருப்பது நாங்கள் மறைவாக செய்யக்கூடிய அமல்.
ஒரு மனிதனுக்காக வேண்டி அவன் சொல்லாமல் அவனுடைய விமோசனத்துக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்திப்பது நாங்கள் மறைவாக செய்யக்கூடிய ஒரு அமல். ஒரு மனிதனுடைய குறையை நாங்கள் மாத்திரம் கண்டால் அதை பரப்பாமல் எங்களுக்கு மாத்திரமே நாங்கள் அமிழ்த்தி வைத்துக் கொள்வது நாங்கள் மறைவாக செய்யக்கூடிய ஒரு அமல். நபி அவர்கள் சொன்னார்கள், மன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமை மறைக்கின்றாரோ அவருடைய குறைகளை அல்லாஹ் தாலா மறுமையிலே மறைப்பான். சில குறைகளை அல்லாஹ் தாலா சோதனைக்காக எங்களுடைய கண்களிலே மாத்திரம் காட்டுவான். நாங்கள் அந்த அமலுக்கு சொந்தக்காரர்களா இல்லையா என்பதை பார்ப்பதற்காக வேண்டி. நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை, உங்களோட வாயை மாத்திரம் பொத்திக் கொண்டிருந்தால் நீங்கள் ஒரு மறைவான அமலை செய்தவர்களாக நீங்கள் கணிக்கப்படுவீர்கள். இப்படி மறைவான அமல்கள் என்பது குறிப்பிட்ட சதக்கா மாத்திரமல்ல, நிறைய அமல்கள் மறைவான அமல்கள் இருக்கின்றன. இப்படி இந்த மறைவான அமல்களை சதக்கவாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, திக்ராக இருந்தாலும் சரி, செய்துவிட்டு நான் இன்று நூறு திக்ரு செய்தேன், ஆயிரம் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறினேன், நபி அவர்கள் இத்தனை முறை தௌபா செய்தார்கள், நானும் இத்தனை முறை தௌபா செய்தேன் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நான் உம்ராவுக்கு சென்றேன், ஹஜ்ஜுக்கு சென்றேன் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உம்ராவுக்கு சென்றால் உங்களுடைய வாப்பாவுக்காக வேண்டி உம்மாவுக்காக வேண்டி நீங்கள் உம்ரா அதிகமாக செய்வார்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இத்தனை தவாஃப் நான் செய்தேன் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நாங்கள் மனிதர்களிடத்தே நாங்கள் மதிப்பை எதிர்பார்க்க வேண்டும்? அல்லாஹ்விடம் மாத்திரம் எங்களுடைய அமல் மறைவாக இருந்தால் அதுதான் எங்களுக்கு மறுமையிலே நூற்றுக்கு நூறு வீதம் பிரயோசனம் தரக்கூடிய அமல்களாக வரும் என்பதை நாங்கள் எங்களுடைய ஆழ்மனதிலே பதிந்து மறைவான அமல்களுக்கு சொந்தக்காரர்களாக இன்று முதல் அதிகமாக நாங்கள் இருப்பதற்கு அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். வ ஆஹிர் தஅவா.